அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆன்மீக அன்பர்கள், சித்தர்கள், துறவிகள் என அனைவருக்குமே தன்வசம் ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி கொண்ட ஆன்மீக திருத்தலமாக விளங்கக்கூடியது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையாகுங்க. ஈசனுடைய இறைசக்தி பரவி இருக்கக்கூடிய இடமாகவும் திருவண்ணாமலை இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சிறப்பு உடையதாகவும் சொல்லலாங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு 9 என்ற எண்ணுக்கும் ஆன்மீகத்தில் இப்படி ஒரு தொடர்பு இருக்குதுங்க. அது என்ன தொடர்பு, எப்படி என்பதை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவாய நம என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. திருவண்ணாமலை கோவில் கோபுரங்களுக்கும் 9 என்ற எண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஆன்மீக சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வரலாறும் சிறப்புகளும் பெருமைகளும் உங்களுக்கு இது வரைக்குமே தெரியலன்னா இப்போ தெரிஞ்சுக்கங்க. இதை நீங்கள் தெரிஞ்ச பிறகு திருவண்ணாமலைக்கு போங்க. திருவண்ணாமலையில் இறையருளுமே ஆன்மீக உணர்வும் உங்களை முழுமையாக உணர முடியுங்க. பொதுவாக திருவண்ணாமலையில் ஆன்மீக சிறப்பும் பெருமைகளை பற்றியுமே அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஏராளமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை தலத்தில் ஒளிஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இதிலிருந்து பெரும்பாலானவை நம்மை ஆச்சரியப்பட வைப்பதாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பல விஷயங்கள் இருக்கக்கூடிய சூட்சமும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி ஒரு விஷயந்தாங்க திருவண்ணாமலைக்கு 9 என்ற எண்ணுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் 9, 27, 108 என்ற எண்களுக்கு மிக அதிகமான சிறப்புகள் இருக்குதுங்க. இருந்தாலும் 9 என்பது தெய்வீக தன்மை கொண்டதாகவும் சொல்லலாங்க. திருவண்ணாமலைக்கு நவதுவாரபதி என்ற பெயரும் இருக்குதுங்க. அதற்கு 9 நுழைவாயில்கள் கொண்ட நகரம் என்று அர்த்தமாகுமாங்க. திருவண்ணாமலைக்கு 9 என்ற எண்ணுக்கும் நிறைய தொடர்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுல ஒண்ணுதாங்க திருவண்ணாமலை ஆலயத்துல 9 கோபுரங்கள் இருப்பதாகுங்க. இந்த 9 கோபுரங்கள்ல 4வது கோபுரம் மிக பெரியதுன்னு சொல்லலாங்க. அதே போல 5வது கோபுரங்கள் கட்டை கோபுரம்னு அழைக்கப்படுதுங்க, சிறிய கோபுரம்னு அழைக்கப்படுதுங்க. அந்த 50 கோபுரங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில அமைஞ்சிருக்குதுங்க. பேய் கோபுரம் மேற்கு திசையில அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல திருமஞ்சன கோபுரம் தெற்கு திசையிலும், அம்மணி அம்மாள் கோபுரம் வடக்கு திசையிலும் அமைஞ்சிருக்குதுங்க. வள்ளலான மகாராஜா கோபுரம், கிளி கோபுரம் வடக்கு கட்டை கோபுரம்னு அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்கள் திருவண்ணாமலை தலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோபுரங்களாகுங்க. திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில கம்பீரமான தோற்றத்தோடு ராஜகோபுரம் காட்சியளிக்குதுங்க.
இந்த கோபுரத்துக்கு ராயர் கோபுரம் என்ற பெயரும் இருக்குதுங்க. தென்னகத்தில் மிக பெரும் ஆன்மீக பணி செய்த மன்னராக இருந்த கிருஷ்ண தேவராயர் இந்த கோபுரத்தை கட்டுவதற்கு அடித்தளம் அமைத்தாருன்னு சொல்லலாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தான் தமிழ்நாட்டிலேயே மிக உயர்ந்த கோபுரமாக இருந்துச்சாங்க. அதுக்கு பின்னணியில் ஒரு வரலாறு இருக்குதுங்க. தஞ்சையை ஆண்டு வந்த ராஜராஜ சோழன் தஞ்சையில் பெரிய கோவிலை அமைக்கும்போது கருவறை கோபுரத்தை 216 அடிகள் உயரம் கொண்டதாக அமைச்சிருந்தாருங்க. அவருக்கு பிறகு வந்த 15ஆம் நூற்றாண்டில் தென்னகத்தை ஆண்டு வந்த கிருஷ்ண தேவராயர் தன்னுடைய வெற்றிகளுக்கு நினைவாக திருவண்ணாமலையில் பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தை உருவாக்கினாருன்னு சொல்லலாங்க. ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தை விட அதிக உயரம் கொண்டதாக திருவண்ணாமலை ஆலயத்தோட கோபுரம் இருக்க வேணும்னு கிருஷ்ண தேவராயர் ஆசைப்பட்டிருக்கிறாருங்க. அதற்காக 1550களில் இந்த ராஜகோபுரத்தை கட்டக்கூடிய பணியை கிருஷ்ண தேவராயர் தொடங்கி தீவிரப்படுத்தி இருந்தாராமாங்க. 135 அடி நீளமும் 98 அகலத்தில் அடித்தளம் அமைத்து ராஜகோபுரத்தை எழுப்பியிருக்கிறாருங்க. ஆனால் அதனுடைய பணிகள் முடிவதற்குள்ளார கிருஷ்ண தேவராயருடைய காலம் முடிந்து விட்டதுங்க. இதனைத் தொடர்ந்து அந்த ராஜகோபுரத்தை கட்டும்படி சிவனேசன் லோகநாதன் என்ற முனிவர்கள் இதனைத் தொடர்ந்து அந்த ராஜகோபுரத்தை கட்டும்படி சிவனேசன் லோகநாதன் என்ற முனிவர்கள் தஞ்சையை ஆண்டு வந்த செவ்வப்ப நாயக்கரிடம் கூறியிருக்கிறாங்க. அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட செவ்வப்ப நாயக்கர் திருவண்ணாமலை ராஜகோபுரத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. கிருஷ்ண தேவராயருடைய ஆசைப்படி தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தை விட ஒரு அடி உயரமாக 217 அடி உயரத்துடன் திருவண்ணாமலை ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. தனி சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அதே போல தஞ்சை கோவில் கோபுரம் பார்த்தீங்கன்னா பல கிலோமீட்டர் தூரத்துக்கு சாரம் கட்டி அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதே போல தாங்க இந்த கோபுரமும் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு சாரம் கட்டி பெரிய பெரிய பாறாங்கற்களை கொண்டு அழகுற கட்டி முடிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. கோபுரத்தினோட கீழ்ப்பகுதியில் கற்களாலும் மேற்பகுதியில் செங்கல் மற்றும் சுதையாலும் கட்டி முடிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. 11 நிலைகள் கொண்ட இந்த கோபுரத்தில் விஜயநகர மன்னர்கள் கட்டிட கலை அம்சங்கள் அதிகமாகவே காணப்படுதுங்க. கோபுரத்தினோட சுற்றுப்பகுதியில் நிறைய நாட்டிய சிற்பங்கள் இடம்பெற்றிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அதே போல இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன், பிரம்மா, துர்க்கை, காளை வாகனம், மயில் மேல் அமர்ந்திருப்பது போல முருகருடைய சிற்பங்களும் காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம அன்னப்பறவை லிங்கத்திற்கு பால் வார்க்கக்கூடிய பசு போன்ற பல்வேறு சிற்பங்கள் இங்கு இடம்பெற்றிருக்குதுங்க. இந்த ஆலயத்தோட கோபுரத்துல அங்கங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூதகணங்களும் கண்களுக்கு விருந்து கொடுப்பதாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கோபுரத்தினோட இடது பக்கத்துல செல்வ கணபதி சிலையும் இடம்பெற்றிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விறன்மிண்ட நாயக்கருடைய சிலையும் இங்கு இடம்பெற்றிருக்குதுங்க. ஆங்காங்கே மன்னர் காலத்து கல்வெட்டுக்களும் இந்த ஆலயத்துல காணப்படுதுங்க. அந்த காலத்துல வாழ்ந்த புலவர்கள் இந்த கோபுரத்தை அழக புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க.
அந்த பாடல்களும் கல்வெட்டுக்களாக இங்கு பதிக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. திருவண்ணாமலை மற்றும் சுற்றுப்பகுதி மக்கள் பார்த்திங்கன்னா இந்த ராஜகோபுரத்தின் ஒரு பகுதியில் மோட்ச தீபம் ஏற்றுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. சமீப காலமாக இந்த பழக்கத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குதுங்க. ராஜகோபுரத்திற்கு நேரே மேற்கு பகுதியில் பேய் கோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா மலையை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. சிறப்புக்குரிய விஷயமாகவும் இருக்குதுங்க. ராஜகோபுரத்தை கட்டுவதற்கு கிருஷ்ணதேவராயர் திருப்பணிகள் தொடங்கிய போது இந்த மேற்கு கோபுரத்தை கட்டுவதற்கு திருப்பணிகளை தொடங்கி நடத்திட்டு வந்தாருன்னு சொல்லலாங்க. இந்த கோபுரத்தோட பணிகளை செவ்வப்ப நாயகர் தாங்க கட்டி முடிச்சாரு. இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 160 அடியாகுங்க. இந்த மேற்கு கோபுரம் பேச்சு வழக்குல இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா மேற்கு கோபுரம்னு அழைக்கப்படுதுங்க. இது நாளடைவில் பேக்கு கோபுரம்னு அழைக்கப்படுதுங்க. நாளடைவில் இந்த கோபுரம் பேய் கோபுரம்னு அழைக்கப்பட்டுச்சுங்க. மற்றபடி பேய்க்கும் இந்த கோபுரத்துக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதுங்க. அதே போல் 9 நிலைகளை கொண்ட இந்த கோபுரத்தில் மகிஷாசுரனை துர்க்கை வதம் செய்யக்கூடிய காட்சி, காளை வாகனத்தில் அமர்ந்த சிவனுடைய காட்சி, ஓமையம்மை, பிரம்மா, முருகன், சரபேஸ்வரர், முனிவர், பூதகணங்கள் ஆகியோரது சிற்பங்கள் இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை ஆலயத்தோட தெற்கு திசையில திருமஞ்சன கோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த காலத்துல திருமஞ்சனம் செய்வதற்காக யானை மீது புனித நீரை இந்த வாசல் வழியாகத்தான் எடுத்து வருவதாக வழக்கத்தில் இருந்து வந்துச்சுங்க. எனவே தாங்க இந்த கோபுரத்துக்கு திருமஞ்சன கோபுரம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா சுமார் 150 அடி உயரம் கொண்டதாகுங்க. இந்த கோபுரத்தை யார் கட்டினாங்கன்னு தெரியலங்க. எந்த நூற்றாண்டுல கட்டப்பட்டுச்சுன்னு தெரியலங்க. ஆனால் ஏராளமான அழகு சிற்பங்களும் கல்வெட்டுகளும் நிறைந்ததாக இந்த கோபுரம் இருக்குதுங்க. ராஜகோபுரத்துக்கு அடுத்தபடியாக இந்த கோபுரத்திற்கு சில சிறப்புகள் இருக்குதுங்க. ஆனி மாதம் நடைபெறக்கூடிய ஆனி திருமஞ்சனம், மார்கழி மாதம் நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசனம் போன்ற 2 விழாக்களும் போது இந்த கோபுரம் வழியாகத்தாங்க நடராஜரை வீதி உலாவிற்கு எடுத்து செல்வாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல வீதி உலா முடிந்த பிறகு இந்த கோபுரம் வழியாகத்தாங்க நடராஜரை உள்ள அழைச்சிட்டு வருவாங்களாம். இந்த கோபுரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இசைவாணர்களுடைய சிற்பம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்புக்குரியதாகவும் சொல்லலாங்க. வல்லாள மகாராஜா கோபுரத்தை வீர வல்லாள மகாராஜா கட்டினதாகவும் சொல்லப்படுதுங்க. 1318ஆம் ஆண்டு தொடங்கி 1340ஆம் ஆண்டு இந்த கோபுர கட்டுமான பணிகள் முடிவடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோபுரத்துக்கு வீர வல்லாள திருவாசல் என்ற இன்னொரு பெயரும் இருக்குதுங்க. ராஜகோபுரத்தை தாண்டியதும் அடுத்ததாக வரக்கூடியது இந்த கோபுரம் தாங்க. இந்த கோபுரத்தினோட கீழ்ப்பகுதி தூண் ஒன்றில் வல்லாள மகாராஜாவுடைய சிற்பம் கைகூப்பிய நிலையில் இருப்பதை பார்க்க முடியுங்க. இந்த கோபுரத்துல சிவன், பார்வதி, விநாயகர் சிற்பங்களோடு கல்லாலான மரத்தின் கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சிவபெருமான், காளை மீது அமர்ந்திருக்கக்கூடிய சிவ பார்வதி போன்ற சிற்பங்களும் லிங்கத்தை பார்வதி தேவி தழுவி நிற்பது போல சிற்பங்களும் இடம்பெற்றிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க.
அண்ணாமலையார் தன்னுடைய மகனான வல்லாள மகாராஜாவை ஏற்றுக்கொண்டு சிற்பத்தை இங்கு உலகுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் இந்த கோபுரம் அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. திருமஞ்சன கோபுரத்துக்கு பக்கத்தால 5 நிலைகளோட இருக்கக்கூடிய சிறிய கோபுரம் தாங்க தெற்கு கட்டை கோபுரமாகுங்க. 70 அடி உயரம் கொண்ட இந்த கோபுரத்துல புராண நிகழ்ச்சிகளை விளக்கக்கூடிய சிற்பங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.